வணக்கம். ஒரு சிறந்த புத்தகத்தை எப்படி வாசிக்கிறதுன்னு பார்க்கலாமா? சில சமயம் பாத்தீங்கன்னா உலகமே கொண்டாடுற ஒரு புத்தகம் கூட நமக்கு போர் அடிக்கலாம். ஆனா உண்மையில அதை சரியா அணுகுனா நம்ம வாழ்க்கையே மாத்தி போடுற சக்தி அதுக்கு இருக்கு. யோசிச்சு பாருங்க, நம்மள பல பேருக்கு ஸ்கூல் படிக்கும்போது அந்த பெரிய கிளாசிக் நாவல்ஸ்னாலே ஒரு மாதிரி பயம் இல்லைன்னா சலிப்பு வந்திருக்கும் இல்லையா? ஏதோ அது நமக்கு புரியாத மாதிரியும் நம்ம லைஃபுக்கும் அதுக்கும் சம்பந்தமே இல்லாத மாதிரியும் தோணும். ஆனா நிஜம் அது கிடையாது. இங்கதான் நம்ம விஷயத்துக்கே வரோம். ஒரு நல்ல புத்தகத்தை படிக்கிறதுங்கிறது ஏதோ ஹோம்ஒர்க் மாதிரி இல்ல. அது ஒரு பர்சனல் ஜேர்னி, ஒரு வளர்ச்சி பயணம். வாங்க, இந்த புத்தகங்கள் எப்படி நம்ம கூடவே சேர்ந்து வளருதுன்னு கொஞ்சம் டீப்பா பாப்போம். சும்மா யோசிச்சு பாருங்களேன், ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி நீங்க படிச்ச அதே புத்தகம் இன்னைக்கு படிக்கும்போது ஒரு புது அர்த்தத்தை கொடுக்கும். ஏன்னா நம்மளோட லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ் மாறிடுச்சு. அதனால அந்த புத்தகத்துல இருந்து நம்ம கத்துக்கிற பாடங்களும் மாறுது. அப்போ போர் அடிச்ச ஒரு புத்தகம் இன்னைக்கு நம்மள ரொம்பவே ஆழமா ஈர்க்கலாம். ஓகே, அப்போ அடுத்த கேள்வி இதுதான். எதுக்காக இந்த பெரிய புத்தகங்களையெல்லாம் படிக்கணும்? சிம்பிளா சொல்லணும்னா இது வெறும் கதைகள் மட்டும் இல்ல, அதுக்கு மேல வாழ்க்கையோட ரொம்ப ஆழமான பாடங்களை இது நமக்கு சொல்லிக் கொடுக்குது. ஒரு நல்ல வாழ்க்கையை எப்படி வாழ்றது, அன்புனா என்ன, தைரியம்னா என்ன, இந்த மாதிரி நம்ம மனசுல இருக்கிற பெரிய பெரிய கேள்விகளுக்கெல்லாம் இந்த மாதிரி புத்தகங்கள் ஒரு வழிகாட்டியா இருக்கு. அதுல வர கேரக்டர்ஸ் கூட சேர்ந்து நாமளும் அந்த அனுபவங்களுக்குள்ள ஒரு பயணம் போறோம். சரி, அப்போ ஒரு புத்தகம் உண்மையிலேயே சிறந்ததுதான்னு எப்படி கண்டுபிடிக்கிறது? அதை எப்படி ரசிக்கிறது? அதுக்கு ஒரு சிம்பிளான ஃப்ரேம் ஒர்க் இருக்கு. இப்ப அத பத்தி தான் பார்க்க போறோம். இத ஒரு டூல் கிட் மாதிரி கூட நீங்க நினைச்சுக்கலாம். இந்த 4 விஷயங்கள் தான் அது. வாங்க ஒன்னொன்னா பார்க்கலாம். 1, அதுல ஒரு பெரிய தீம் இருக்கணும். 2, அதோட மொழி ரொம்ப உன்னதமா இருக்கணும். 3, அது காலத்தை எல்லாம் கடந்து பேசணும். கடைசியா 4வது, அது உங்ககிட்ட பர்சனலா பேசணும். அதாவது என்னன்னா, ஒரு கதை விடாமுயற்சியை பத்தியோ காதலை பத்தியோ இல்ல ஒரு பெரிய அட்வென்ச்சரை பத்தியோ பேசும்போது அது ஏதோ ஒரு விதத்துல நம்ம எல்லார்கிட்டயும் கனெக்ட் ஆகுது இல்லையா? ஏன்னா இந்த விஷயங்கள்லாம் எல்லா நாட்டுல எல்லா காலத்துல இருக்கிற மனுஷங்களுக்கும் பொதுவானது. அதனாலதான் அந்த கதை ஒரு யூனிவர்சல் அப்பீலோட இருக்கு. இங்க உன்னதமான மொழினா கஷ்டமான வார்த்தைகள்னு அர்த்தம் கிடையாது. சிம்பிளா இருந்தாலும் நம்ம மனச தொடுற, நம்மள யோசிக்க வைக்கிற ஒரு விதமான எழுச்சி கொடுக்கிற மொழி. அந்த எழுத்தோட சக்தி தான் முக்கியம். ஒரு நல்ல மொழிபெயர்ப்புல கூட அந்த ஃபீலை நம்மால கொண்டு வர முடியும். அடுத்தது காலத்தை கடந்து பேசுறது. ஒரு கிரேட் புக்கை படிக்கிறதுங்கிறது பல நூறு வருஷமா நடந்துட்டு இருக்கிற ஒரு பெரிய கான்வர்சேஷன்ல நாமளும் போய் கலந்துக்கிற மாதிரி. ஒவ்வொரு பெரிய படைப்பும் அதுக்கு முன்னாடி வந்த படைப்புகளோட ஐடியாக்களை எடுத்து அது மேல நின்னுதான் வளருது. இது ஒரு பெரிய அறிவு சங்கிலி மாதிரி.
இதுதான் இதுலயே ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட். ஒரு புத்தகம் உங்ககிட்ட பேசணும். கரெக்டான நேரத்துல கரெக்டான புத்தகம் நம்ம கைக்கு கிடைக்கும்போது அது நம்ம வாழ்க்கையை மாத்தி போடும். அந்த புத்தகம் நமக்காகவே எழுதப்பட்ட மாதிரி ஒரு ஃபீல் வரும் பாத்தீங்களா? அதுதான்.
சரி, இந்த புத்தகங்கள் ஒன்னோட ஒன்னு பேசிக்குது, ஒரு கான்வர்சேஷன் நடக்குதுன்னு சொன்னேன் இல்லையா? அது எப்படின்னு ஒரு சின்ன உதாரணம் பார்த்தா இன்னும் நல்லா புரியும். வாங்க பார்க்கலாம்.
பாத்தீங்களா, இதுதான் அந்த பெரிய உரையாடல். அதாவது பண்டைய கிரீஸ்ல இருந்த ஹோமரோட கதைகள்ல இருந்து பிளேட்டோ இன்ஸ்பயர் ஆகுறார். அதுக்கப்புறம் ரோமன் காலத்துல சிசேரோ, ஹோமர், பிளேட்டோ ரெண்டு பேரோட ஐடியாக்களையும் எடுத்துக்கிறார். மறுமலர்ச்சி காலத்துல வர்ற தாமஸ் மோர், எராஸ்மஸ் போன்றவங்க இவங்க மூணு பேரோட சிந்தனைகளையும் அடிப்படையா வச்சு எழுதுறாங்க. இது ஒரு சங்கிலி தொடர் மாதிரி போயிட்டே இருக்கு. ஓகே, இப்போ நாம பார்த்த இந்த ஐடியாக்களை எல்லாம் நம்மளோட பர்சனல் லைஃப்க்கும் எப்படி யூஸ் பண்றதுன்னு பார்க்கலாம். ஏன்னா சும்மா தெரிஞ்சு வைக்கிறதுல பிரயோஜனம் இல்ல, அத வாழ்க்கையில அப்ளை பண்ணணும் இல்லையா?
முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த மாதிரி புத்தகங்கள் நமக்கு நடைமுறை ஞானத்தை, அதாவது பிராக்டிக்கல் விஸ்டம கொடுக்குது. நம்ம வேலையில, நம்ம குடும்பத்துல, நம்ம எடுக்கிற சின்ன சின்ன முடிவுகள்ல கூட ஒரு தெளிவோட, ஒரு ஆழமான பார்வையோட செயல்பட இது உதவும். நாம எடுக்கிற ஒவ்வொரு முடிவுக்கும் பின்னாடி இந்த ஞானம் ஒரு வழிகாட்டியா இருக்கும்.
இந்த புத்தகங்களோட நம்ம நேரம் செலவிடும்போது நாலு முக்கியமான குணங்களை நாம வளர்த்துக்கிறோம். அது என்னன்னா ஞானம், நீதி, தைரியம், அப்புறம் நிதானம். இந்த நாலு தான் ஒரு மனுஷனை முழுமையாக்குற முக்கியமான விஷயங்கள். இது எல்லாம் தான் இந்த புத்தகங்கள் நமக்கு கத்துக் கொடுக்குது.
கடைசியா இந்த ஒரு முக்கியமான விஷயத்தோட முடிச்சுக்கலாம். பாருங்க, நீங்க இதைத்தான் படிக்கணும் அதைத்தான் படிக்கணும்னு எந்த ரூல்ஸும் கிடையாது. உங்களுக்கு எந்த புத்தகம் பிடிக்குதோ, எது உங்க ஆர்வத்தை தூண்டுதோ அதை எடுங்க. உங்க பயணத்தை நீங்க தான் ஆரம்பிக்கணும். உங்க வாசிப்பு அனுபவம் முழுக்க முழுக்க உங்களுடையது. எது உங்க மனசு தொடுதோ அதுதான் உங்களுக்கு சிறந்த புத்தகம்.
Your thoughts and your ideas are not your own. You have inherited them from your parents, from your culture, from centuries of history. You want to ground yourself in that reality, in that past, because if you ignore history, if you ignore books and all the lessons that they have, then your world is just going to get narrower and narrower and narrower and narrower.